வணக்கம். அரியலூர் மாவட்ட காவல்துறையில் பணிபுரிந்து பணி நிறைவு பெற்ற 8 காவல்துறையினருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பாராட்டினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்து இன்று பணி ஓய்வு செல்லவிருக்கும் தூத்தூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு பார்த்திபன் அவர்கள், குவாகம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு மணிவண்ணன் அவர்கள், ஜெயங்கொண்டம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு இளவரசன் அவர்கள், ஜெயங்கொண்டம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு நாகராஜ் அவர்கள், கயர்லாபாத் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு செல்வம் அவர்கள், விக்கிரமங்கலம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் திருமதி பத்மா அவர்கள், குவாகம் நிலைய தலைமை காவலர் திருமதி மகேஷ் அவர்கள் மற்றும் மாவட்ட காவல் அலுவலக அமைச்சு பணிய உதவியாளர் திரு கல்யாண்குமார் அவர்கள் ஆகியோர்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு நேரில் வரவழைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் IPS அவர்கள் பாராட்டி சான்றிதழ் வழங்கி சால்வை அணிவித்து கௌரவித்தார்கள். மேலும் ஓய்வு பெற்ற காவல்துறையினர் காவல்துறைக்கு பெருமை சேர்த்ததை நினைவு கூர்ந்தார்கள். பணி ஓய்வு பெற்ற காவல்துறையினர் தங்களது உடல் நலத்தையும் குடும்பத்தையும் பேணி காக்க வேண்டும் என அறிவுறுத்தினர். ஓய்வு பெறுகின்ற காவல்துறையினர் ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் தன்னை நேரில் சந்தித்து முறையிடலாம் என்றும், மேலும் பணி ஓய்வு பெறுகின்ற காவல்துறையினருக்கு ஓய்வூதிய பலன்களை விரைந்து வழங்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா ஆ, ஆ, வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனை போ மதுரை தமிழனை போ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ இசை தமிழ் நீ செய்த உன் சாதனை.